மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவம் இயல் மூன்று கற்கண்டு அணி இலக்கணம். இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஷின் ஆன்சருக்கு நம்ம ஆன்சர் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குருவினா ஒன்னாவது, உள்ளதை உள்ளவாறு கூறும் அணியின் பெயர் யாது? விடை பக்கம் எண் ஐம்பத்தி மூணு. ஐம்பத்தி மூணாவது பக்கத்துல இயல்பு நவிற்சி அணின்னு ஒரு ஹெட்டிங் இருக்கும். அதுக்கு கீழே ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது இயல்பு நவிற்சி அணி ஆகும். இதனை தன்மை நவிற்சி அணி என்றும் கூறுவர். இது குருவினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். ரெண்டாவது, உயர்வு நவிற்சி அணி என்பது யாது? விடை பக்கம் எண் ஐம்பத்தி மூணு. ஐம்பத்தி மூணாவது பக்கத்துல உயர்வு நவிற்சி அணி ஹெட்டிங் கீழே ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது இயல் உயர்வு நவிற்சி அணி ஆகும். இது குருவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.